கூட்டணி விவகாரத்தில் அண்ணாமலை தமிழிசை இடையேயான கருத்து முரண்பாடு பேட்டிகளில் வெளிப்பட்ட நிலையில் தற்போது இருவரும் சந்தித்து பேசிக் கொண்டதால் மோதல் முடிவுக்கு வந்ததாக கூறப்படுகிறது.
என்னடி இது?
அக்கா அக்கா
அப்படியே நில்லு. போடா இங்கிருந்து, போடா இங்கிருந்து, போ வெளியே.
அக்கா, கனவுல கூட உனக்கு நான் துரோகம் நினைச்சதில்லக்கா. உன்னை என் குலதெய்வமா மனசுல நினைச்சிட்டு தான் என்னை வரைக்கும் பூஜை பண்ணிட்டு வரேன்க்கா.
தம்பி, நிஜமாவா சொல்றேன்? ராஜா,
இதனிடையே ஆந்திர முதலமைச்சர் பதவியேற்பு விழாவின் போது தமிழிசையை அழைத்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா கண்டித்தது போன்ற வீடியோ வெளியானது.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
ஆனால் அமித்ஷா கண்டிக்கவில்லை, அறிவுரைதான் கூறினார் என தனது எக்ஸ் பக்கத்தில் தமிழிசை குறிப்பிட்டிருந்தார்.
கூச்சமே இல்ல.
இந்த நிலையில் சென்னை சாலி கிராமத்தில் உள்ள தமிழிசை சவுந்தரராஜனின் இல்லத்திற்கு சென்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவருக்கு இனிப்பு வழங்கிய படத்தை தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார்.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு.
இதெல்லாம்
ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
பத்திரிகை சகோதர சகோதரிகளுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம் சார்.
நீங்கள் அனைவருமே சரித்திர சாட்சியாக பார்த்தீர்கள். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக தொடர்ந்து நம்முடைய நாட்டினுடைய பிரதமராக பதவி பொறுப்பை எடுத்த பிறகு பணியாற்றி கொண்டு வருகின்றார்.
அவர் என்ன ஹெல்ப் பண்றாருன்னு நீங்களே பாருங்க.
Hello from the Melody team. Hello from the Melody team.
குறிப்பாக நம்முடைய தமிழகத்தில் 8.5 கோடி தமிழ் சொந்தங்களுக்கு மூன்றாவது கேபினட்டிலும் தொடர்ந்து அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் எல் டாக்டர் முருகன் அவர்கள் இணைப்பு பாலமாக இருக்கிறார். தமிழக மக்களுடைய ஆக்கப்பூர்வமான பிரச்சனைகளை எல்லாம் சொல்லி அதற்கு ஆக்கப்பூர்வமான தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதராக அண்ணன் டாக்டர் l murugan அவர்கள் தொடர்ந்து இருக்க போறாங்க.
ஏண்டா அவனே ஒரு புறம்போக்கு, அவனுக்கு நீ அல்ல கையி விளங்கும்டா.
அதனால தமிழ்நாட்டினுடைய உரிமையை நாம் எந்த நேரத்திலையுமே நாம் காம்ப்ரமைஸ் பண்ண போறதில்லை. நம்மளுடைய மாநில தலைவர் பல நேரங்களில் சொல்லியிருக்கிறோம்.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு பிச்சைக்காரன் நாயே.
நீட் தேர்வு பொறுத்தளவுக்கு உச்சநீதிமன்றத்தில் நேற்று ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கிறது. அந்த ஜட்ஜ்மெண்ட் படி அந்த மாணவர்களுக்கு அவர்களை இது பண்ண சொல்லியிருக்காங்க.
என்னடா ஏழு வீட்டுல சொல்ற மாதிரி முடிஞ்சு போச்சு கிஞ்சி போச்சுன்ற.
தமிழ்நாட்டிலிருந்து இன்றைக்கு நீட்டில் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணி போகிறாங்க. இதுக்கு முன்னாடி சாதாரண மக்கள்லாம் நீட்டுக்கு போக முடியாமல், அந்த மருத்துவக் கல்லூரிக்கு போக முடியாமல் இருந்தார். ஆனால் இன்றைக்கு நீட் தேர்வு வந்த பிறகு மாணவர்கள் அதிக அளவில், குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து தான் இந்திய அளவில் அதிகமாக பேர் தேர்ச்சி பெற்று போய் கொண்டிருக்கிறார்கள்.
சொல்லும் போதே தெரியுதுல டூப்புன்னு.
50 இடங்களை பிடித்த மாணவர்களை தொடர்பு கொண்டு ஒரு ஆய்வு நடத்தினார்கள். எங்களுக்கெல்லாம் அதை பார்த்த உடனே மிகுந்த ஒரு மன வேதனையில நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா அத்தனை பேரும் நகர்ப்புறத்தை சார்ந்தவர்கள், சிறப்பு பயிற்சி பெற்ற மாணவர்கள். 39 மாணவர்களும் வசதியான மாணவர்கள், ஒருத்தர் கூட ஏழை மாணவர் கிடையாது. கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரான தேர்வு இது, ஏழை மாணவர்களுக்கு எதிரான தேர்வு இது. இப்படி இருக்கிற ஒரு முரண்பாடான தேர்வு நிச்சயமா நமக்கு தேவை கிடையாது. 25 லட்சம் ரூபாய் கட்டி அவங்களால படிக்க முடியாது. இந்த கோச்சிங் சென்டர், இந்த பயிற்சி நிலையங்கள் ஓர் ஆண்டிற்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய் இவங்க எல்லாமே இந்தியாவில் இருக்கிற எல்லா பயிற்சி மையங்களும் சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. பயிற்சி மையங்கள்ல போய் காசை கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க. தனியார் மருத்துவக் கல்லூரியில் காசை கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா இந்த நீட்டு தேர்வே தேவையில்லாத ஒரு தேர்வு.
ஆனால் இன்றைக்கு நீட் தேர்வு வந்த பிறகு அதிக அளவில், குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து தான் இந்திய அளவில் அதிகமாக பேர் தேர்ச்சி பெற்று போய் கொண்டிருக்கிறார்கள்.
தோ வாழை துப்பிட்டான் போதுமா? நீ சொல், நான் துப்புறேன்.
தமிழ்நாட்டில் இணையமைச்சராக கேபினெட் மினிஸ்டரா யாருக்காவது ஒரு ஆளுக்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்கள்கிட்ட இருக்கா?
இது வந்து இதுக்கு நான் பதில் சொல்ல முடியாதுங்க.
வாயில புண்ணா வாந்தி வருதா?
இது வந்து பிரதமர் அவர்கள்.
அப்பாடா, ஊர்களில் போறேன் வரண்டா அடி வாங்காம அவன் ஒரு ஆள்கிட்டே அடி வாங்கி சமாளிச்சிருந்தா சாமி. என்னடா பொழப்பு.
கடைசியாக எங்களுடைய தேசிய தலைவர் திரு JP Naddaji அவர்களிடம், உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களிடம் தொலைபேசியில் இன்று காலை பேசி, அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி நிற்க வேண்டும் என்று ஒரு மனதாக முடிவு செய்து அவங்க நிற்கிறாங்க.
உனக்காக தான் வெயிட்டிங்.
வெயிட்டிங்கா?
ஆமாயா, போ.
இந்த கூட்டணி வருகின்ற காலத்துல இன்னும் பெரிதாவதற்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எப்படி இந்த கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் முன்னிறுத்தி இருக்கின்றோம் என்பதே உங்களுக்கு ஒரு அரசியல் இலக்கணம்.
அவன் மேல என்னடா காண்டு உனக்கு இட்டுன்னு வந்து யார்கிட்ட மாட்டி விட்டுக்கிற?
அதனால் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை இருக்கு.
அண்டங்காக்கா குயில் மேல ஆசைப்படலாம், மயில் மேல ஆசைப்படலாமாப்பா?
காரணம் பல காரணங்கள்.
சாத்திட்டு அப்படி ஓரமா நில்லு போ.
முன்னாள் மாநில தலைவர் tamilisai soundararajan அமித்ஷா பேசின விவகாரம் இன்னமும் ஓயாமல் சமூக வலைதளங்களில்.
அதெல்லாம் ஒரு இஷ்யூ இல்லைங்கண்ணா. தமிழிசை அக்கா கட்சியினுடைய மூத்த தலைவர்.
அடிய கூட என்னால தாங்க முடியும், ஆனா இவன் பண்ற பெர்ஃபார்மன்ஸ் என்னால தாங்கவே முடியாது.
அதன் பிறகு ஒரு மாநிலம் அல்ல, இரண்டு மாநிலத்தினுடைய ஆளுநர் அவர்கள் தனிப்பட்ட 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 அவரே அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி நான் தேர்தலிலே போட்டியிட வேண்டும்,
என்ன உருட்டு உருட்டு நீ உருட்டு,
தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும், மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி அனுமதி பெற்று அவருடைய ராஜினாமா என்பது குடியரசுத் தலைவரால் அங்கீகாரம் செய்யப்பட்டு திரும்ப வந்து கட்சியில சீட்டு கொடுத்து சவுத் சென்னையில் நின்னார்.
பாவிங்களா, இப்படி டூ படிக்கிறீங்க.
ஆனால் தமிழிசை அக்காவுடைய உயரம் இந்த கட்சியிலே மிகப்பெரிய உயரம்.
நீ
நீங்க மேடையில போறாங்க, ஏதோ ரெண்டு கான்வர்சேஷனை பாக்குறீங்கன்னா அதை மீடியா நண்பர் யாரோ கேப்சர் பண்றாங்க, அந்த வீடியோ பாக்குறோம், இன்டர்பிரிட்டேஷன் பல பேர் பல இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்குறாங்க.
சார் என்ன சொல்ல வரீங்க?
நம்முடைய கட்சியை பொறுத்தவரை இது ஒரு குடும்பம். அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை எல்லோரையும் குடும்பமாகத்தான் பார்ப்பாங்க. இதுல யாருமே ஏற்றம் இறக்கமாக நம்முடைய கட்சியில யாரும் பார்க்க போவது கிடையாது.
நம்பிக்கை இல்லையா?
அதனால்தான் தமிழிசை அக்கா அவர்களை இன்று இல்லத்திற்கு சென்று நான் சந்தித்து விட்டு வந்தேன். இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான தலைவராக இருந்தார், இருந்து கொண்டிருக்கின்றார், இருக்க போகின்றார். அதனால் அதுல வந்து யூகத்துக்கு எந்த விதமான வேலையும் அதுல இல்லைங்க.
ஓஹோ, நீங்க அது ஒரு பாசத்தோட பாக்குறீங்களா? டேய், பூனை எதுக்கு பதுங்குது, நரி எதுக்கு ஊளையிடுது, கோழி எதுக்கு கூரை மேல ஏறி கோக்கற கோங்குது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா.
அந்த கான்வர்சேஷன் கண்டிப்பா பாசமா, அது இன்னமும்
அது பாசம். அமித்ஷாஜியினுடைய பேச்சு அது பாசம் தான்.
சட்டை கிழிஞ்சிருக்கு.
சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய, சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு? நல்லா கேக்குறாங்க டீட்டியல்.
எங்க கிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க, எல்லாத்துக்கிட்ட பேசினாலும் அப்படித்தான் பேசுவாங்க.
அப்ப அமித்ஷா கூப்பிட்டு அப்படின்னு கையை நீட்டி மிரட்டுறாரு அப்படின்னா
நீங்க கற்பனை பண்றீங்களா? இப்படி கூட இருக்கலாம்ல. என்ன இப்படி நீங்க வந்து கவர்னர் அதுல வெயில்ல அலைஞ்சு திரிஞ்சு தேர்தலுக்காக வேலை செஞ்சீங்க, உடம்பு நல்லா பாத்துங்க, புரியுதா அப்படின்னு கூட சொல்லிடலாம்.
நானும் அதே மாதிரி சொல்றேன், மோடி விலைவாசியை குறைங்க, ஒழுங்கா இருங்க, ரொம்ப பாத்துக்கிடுங்க மோடி, அமித்ஷா உடம்ப பாத்துக்கிடுங்க சொல்லட்டுமா?
அமித்ஷாஜியை பொறுத்தவரை அது பாசம் மட்டும் தானே தவிர எங்கேயுமே கண்டிக்க மாட்டாங்க.
யார்கிட்ட இந்த காது குத்துற வேலையெல்லாம் எங்கேயாவது வேற எங்கேயாவது கொண்டு போய்.
காரணம், அவரும் இந்த கட்சியினுடைய காரியகர்த்தா.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அது பிரதமராக இருந்தாலும் எங்கிட்ட சொல்றது, எங்க பொறுப்பை பார்க்காதீங்க, நாங்களும் காரியகர்த்தா, ஓப்பனா பேசுங்க, ஃப்ரீயா பேசுங்க, கை கட்டி நிக்கணும். அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கலாச்சாரமே இல்லைங்க.
அவன் இப்பெல்லாம் அப்படி இல்லப்பா, அவன் திருந்திட்டேன்னு அவனே சொன்னான். அவனே சொன்னானா?
அமித்ஷாஜி அவர்களுடைய பேச்சு என்பது ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு. அது தமிழிசை அக்கா அவர்களும் அமித்ஷாஜி கிட்ட அன்போடு அரவணைப்போட தான் பேசுறாங்க. இதை இன்டர்பிரிட்டேஷன் பண்றதுல இதுல எந்த விதமான பிரயோஜனமும் யாருக்கு இல்லைங்கண்ணா.
எப்பா சாமி போதும்டா ஓட்டுறது, ரீல அந்து போச்சு, அடிச்ச அடியில கிழிஞ்சு போச்சு. நீங்க என்ன பேசுறீங்கன்னு கேட்கல, ஊம படம் பார்த்த எஃபெக்டா சாமி.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.